Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி வெள்ளை கடலையாகட்டும் கருப்பு கடலையாகட்டும் ஒரு சில ஊற வைக்கிற ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா குழம்பு வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து நம்ம சுண்டல் வைக்கிறதுலாம் வந்து முந்தின நாள் நைட்டுக்கே நம்ம ஊற வச்சுருவோம். ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ஊற வைக்கிறதுக்கே நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் மறுநாள் எந்திரிச்சதுமே பார்த்தீங்கன்னா ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த மெத்தடை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சூப்பராக நம்ம ஓவர் நைட் ஊற வச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த கடலை நல்லா ஊறி வரும். ஸோ அதுக்காக என்ன பண்ணணும்னா குக்கரில் பார்த்தீங்கன்னா அந்த கடலை முழுகிற அளவுக்கு நான் தண்ணியை வந்து நல்லா ஆல்ரெடி வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த கடலையை நல்லா கழுகுனதுக்கப்புறம் இதை சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை நல்லா க்ளீன் பண்ணி நான் இதில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியது தான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது வந்து 1 மணி நேரம் அப்படியே விட்டுறணும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். எப்பவுமே வந்து பிள்ளைங்களுக்குலாம் வந்து நீங்கள் சுண்டல் கொடுக்குறதா இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற மாதிரி சுண்டல் எடுத்துக்கோங்க, ரொம்பவும் ஹெல்த்தியானது. இப்போ பாருங்கள், 1 மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தாக சூப்பராக பாருங்கள் நல்லா ஊறி வந்திருக்கு. நீங்களுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி டபுள் டேப்பும் ஒரு ஐஸ் குச்சுமே எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் வந்து நம்ம ஐஸ்கிரீமுக்கெலாம் வரும்ல, வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஸ்பூன் மாதிரி, ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒரு டபுள் டேப் வந்து, அதாவது அந்த குச்சியோட முக்கால் அளவு பத்துற மாதிரி நான் வந்து டபுள் டேப் எடுத்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்மளோட லேப்டாப், அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் கீபோர்டுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த இடங்கள்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த டபுள் டேப் வச்சு அந்த இடுக்குங்கள்லாம் வந்து அழகாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா போதும், சூப்பராக வந்து கரையை அந்த டஸ்ட்லாம் பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகி வந்துடும். இப்போ நான் வந்து நல்லா தொடச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு அதில் அந்த கரையெல்லாம் இருந்துச்சுன்னு. நம்ம நார்மலாக வந்து துணியெல்லாம் போட்டு தொடச்சோன்னா அது உள்ளே போய் விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்கன்னா அதை ஒட்டிக்கிட்டு அந்த இருக்க அழுக்கு எல்லாமே வந்து வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். இந்த மாதிரி சோப்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த சோப்போட பேக் சைடில் நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வாஷ்ரூமில் கையெல்லாம் கழுவுறதுக்கு சோப்பு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து சோப்பு வைக்கிறதுக்கு அந்த பாக்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி நீங்கள் மூடியை கீழ்ப்பகுதியில் வச்சுட்டு நீங்கள் கை கழுவுனதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்கள், நான் கை கழுவுனதுக்கப்புறம் இந்த சைடு வச்சிடுறேன். இப்போ கை கழுவுனதுக்கப்புறம் வந்து அந்த சோப்பை நம்ம அங்கே வச்சோம்ல, ஸோ இதுக்குன்னு வந்து நம்ம சோப்பு டப்பா எதுவும் தேவையில்லை. கீழே இருக்க மூடியே போதும், தண்ணியெல்லாம் வடிஞ்சு அழகாக விழுந்துடும். எந்த ஒரு ஆர்கனைசரும் தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீடுங்களை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம்.
டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சாஃப்டான ஸ்பாங் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம பாத்திரம் கழுவோம்ல, ஸோ அந்த ஸ்பாங் தான் எடுத்திருக்கேன். லைட்டாக இந்த மாதிரி சென்டர் பகுதியில் நான் கத்தியில் ஹோல்ஸ் போடுறேன் பாருங்கள், அந்த மாதிரி லைட்டாக நீங்கள் குத்துனாவே ஹோல்ஸ் விழுந்துடும். பார்த்து நீங்கள் பார்த்து ஹோல்ஸ் போடுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் வீடுங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க, பெரிய குச்சி இருந்தால் எடுத்துக்கோங்க, நல்லா நம்ம கை நீளத்துக்கு இருக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே சொருவியாச்சா. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்மளோட கதவு ஜன்னல் மேலெலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டுற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் ஒரு மாதிரி டஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த பகுதியெலாம் வந்து நம்ம ஒட்டுற குச்சி வச்சு அடித்தாலும் சரி, துணி வச்சு தொடச்சாலும் சரி, சம்டைம் போகாது. ஸோ அந்த மாதிரி இடத்துங்கள்லாம் வந்து சுலபமாக வந்து நம்ம இந்த மாதிரி டஸ்ட்டெல்லாம் போகணும்னா நீங்கள் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். கண்டிப்பாக உங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே வந்து இந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன் எங்கள் வீடுங்களில். ஸோ அப்பப்போ இந்த மாதிரி துடைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு டஸ்ட்டெல்லாம் சூப்பராக ரிமூவ் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கைகளில் போடுற மோதிரம் ஆகட்டும் வாட்ச் ஆகட்டும், ஸோ அந்த போடுற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து அந்த வேர்வை தண்ணி படிகிறனால நம்மளுக்கு அப்பப்போ அரிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அரிக்காமல் எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் இருக்குன்னா நம்ம போடக்கூடிய பகுதியில் லைட்டாக இந்த மாதிரி ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற பவுடர் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மோதிரத்தையோ நீங்கள் வாட்சையோ இந்த மாதிரி போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு அரிப்புமே இருக்காது. நம்ம கைகளில் கட்டக்கூடிய வாட்சுமே கூடி ரொம்ப வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த இடத்துல வேர்வை தண்ணி அதிகமாக படியும். ஸோ அந்த இடத்துலையுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி பவுட்ரு அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல வாட்சை போட்டு பாருங்கள், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போது அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். கரண்ட் பில்லு அதிகமாக வரத்துக்கு காரணமே ஒரு சில விஷயம். அதுலேயும் மெயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீசருக்குள்ளே இந்த மாதிரி ஐஸ் கட்டியே படிய விடக்கூடாது. இந்த மாதிரி படிய விடுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக வர கரண்ட் பில்லை விட அதிகமாக வரும். ஸோ அதுக்காக கரண்ட் பில் அதிகமாக வரக்கூடாது. அதே சமயத்தில் நம்மளோட ஃப்ரீசர்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் கட்டிலாம் பிடிக்கக்கூடாதுன்னா இந்த டிப்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி ஒரு பழுத்த லெமனும் பழுக்காத லெமனும் எடுத்திருக்கேன். எதுக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டுத்துலேயுமே வந்து இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் இடங்களில் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இந்த டிப்ஸ் 100% ஒர்க் ஆனனால தான் உங்களுக்குமே நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணலான்னு ஷேர் பண்ணேன். இப்போ இதுக்கு மேலே பேக்கிங் சோடா போட்டாச்சா. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா ஒரு லெமன், அதாவது நம்ம பழுக்காத ஒரு லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணணும். ஸோ அந்த இடத்துல வச்சிடணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே வராது. நம்ம வைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பேட் பாக்டீரியாவும் இருக்காது. அதுக்காக தான். அடுத்து நம்ம பழுத்த லெமன் மேலே நம்ம இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டோம்ல, ஸோ அதை வந்து இப்போ ஃபஸ்ட் நான் வந்து இதிலெல்லாம் வந்து அந்த ஐஸ் கட்டியெல்லாம் வந்து எல்லாம் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம இந்த லெமனை நல்லா இந்த மாதிரி அந்த ஃப்ரீசரில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி தேய்க்கிறனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீசரில் ஐஸும் கட்டாது, அதே சமயத்தில் நம்மளுக்கு அதிக அளவு கரண்ட் பில்லும் வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன 6 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க, உங்களுக்குமே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வரும். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒவ்வொன்றுமே உடனுக்குடனே வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.